ஒரு மிருத்த சரீரம், உயிரற்ற உடல் கீழே கிடக்கிறதுன்னு வச்சுங்கோ, அதை நம்ம கண்ணில் பட்டுதுன்னா எவ்வளவு வெறுப்போட ஒதுங்கிப்போம். பிறன் மனைவியா இருந்தா அந்த அளவுக்கு வெறுத்து ஒதுங்கி விட வேண்டும். ஏன் மதிப்போட ஒதுங்கக்கூடாதான்னா அது மனசுக்கு புரியறது கஷ்டம். வெறுப்போட ஒதுங்கிடுனா மனசுக்கு சட்டுன்னு புரிஞ்சு போடும். அதனால உன்னை பார்த்தால் அதே சரீரம்தான் இன்னைக்கு கீழே கிடக்கிறது. உடலை பார்த்து நாம சில சமயம் மயங்கி ஆசைப்பட்டுடுறோம் இல்லையோ, மனசு ஆசைப்படக்கூடாதுதான், ஆனா பட்டுடுறது. அடுத்தது நாம நினைச்சுக்க வேண்டியது என்ன, இந்த உடலுக்கு ஒரு வியாதி வந்தா அது எப்படி இருக்க போறதுன்னு யோசித்து பார்க்கணும். நாம எந்தெந்த அங்கங்கள் அழகா இருக்குங்கிறதுக்காக மனசு அலப்பாயிருதோ அந்தந்த அங்கத்துல ஒரு க்ஷயரோகம் வருதுன்னு வச்சுங்கோ, அப்ப நாம கிட்டக்கு போவோமா? ஆறான்னு இவ்வளவு அழகா இருந்தாரே, அவ்வளவு அழகா இருந்தாளேன்னுட்டோ அழகா இருந்தாரேன்னுட்டோ பாப்போமா? அதெல்லாம் அந்த ரோகம் வர்ற வரைக்கும். அது வந்து கீழே கிடக்கிறச்சே அந்த சரீரத்துக்கு ஆறான்னு எந்த மரியாதையான செலுத்துகிறார்களோ. நமக்கு ஏதான் நெஞ்சு வலி வருது, ஆஸ்பத்திரி கூட்டின்னு போறாள்னா இப்பதான் கூட்டின்னு போறான்றான், அங்க போயிட்டாள்னு வச்சுங்க, திரும்ப எடுத்துன்னு வந்தாச்சாங்கிறான். இப்பதானே கூட்டின்னு போனாள்னு சொன்னீள், திரும்ப கூட்டின்னு வந்தாளான்னு ஆறான்னு கேட்கறான். மரியாதை அத்தோட முடிஞ்சு போச்சு. அந்த சரீரத்துக்குள்ள ஆத்மா இருக்கிற வரைக்கும் தான் பேச்சே. அதை போய் இன்னொருத்தனுடைய மனைவி சரீரம்னு பார்த்து நாம் ஆசைப்பட்டுட்டோம்னால் ஒரு மிருத்த மரணமடைந்த சரீரத்தை பார்த்து விலகி ஓடுகிறா போலே வர வேண்டும். இன்னொருத்தனுடைய சொத்தை பார்க்கும் போதே, ஓ இது விஷம், இது பாம்பு, கடித்தா நம்மால உயிர் வாழவே முடியாது என்று நினைச்சுட்டு வரணும். இதை பாம்பை நினைச்சு பயப்படுறோம், ஆனா இன்னொருத்தர் சொத்தை நினைச்சு பயப்படுறதுல ஏன் தெரியுமா? பாம்பு கிடைச்சதுன்னா உடம்புக்கு உடனே ஆபத்து. ஆனா இன்னொருத்தனுடைய சொத்து கடிச்சதுன்னு வச்சுங்கோ, உடம்புக்கு உடனே ஆபத்து இல்லை, உடனே சந்தோஷம் தான் கிடைக்கும். ஆனா ஆத்ம நாசம், ஆத்மாவுக்கு எப்ப ஆபத்து வந்தாலும் அது நம்ம கண்ணில் படாது. லோகத்திலே ரெண்டு உண்டு, திருஷ்டம்னு ஒண்ணு, அதிருஷ்டம்னு ஒண்ணு. நாம அதிருஷ்டம்னா பரிசு சீட்டு விழுந்தா அதிருஷ்டம்னு ஒன்று இருக்கும், அது இல்லை அதிருஷ்டம். அது எப்படியுமே தமிழகத்தில் இப்போதைக்கு இல்லைன்னு வச்சுப்போம். அதனாலே அதிருஷ்டம்னால் கண்ணால் காணாதது அதிருஷ்டம், திருஷ்டம் பார்க்கிறது திருஷ்டம். ஆத்மாவே அதிருஷ்டம், பரமாத்மா அதிருஷ்டம், தேகம் சரீரம் மட்டும்தான் திருஷ்டம். உடலை கண்ணால பார்க்கிறோம் திருஷ்டம். திருஷ்டத்திலேயே வாழ்க்கையை கழிச்சிட முடியாது. அதிருஷ்டத்தை தெரிஞ்சுண்டாதான் எப்போதும் நன்மை பயக்கும். அதனாலே கண்ணால பார்க்கிற தேகத்திலே ஆசை அறுத்து பார்க்க முடியாத ஆத்மாவில் ஆசை வளர்த்து கொள்ள வேணும் இல்லையோ, அதை தெரிவித்தார். ஆக த்ரிவிதம் ஹரணஞ்ச பரஸ்வானாம் பரதாராபிமர்சனம் சுஹிருதச்ச பரித்யாக த்ரயோ தோஷாக பயாவகாக. இந்த மூணு தோஷங்களையும் விட்டு விடுவாய். த்ரிவிதம் நரகசேதம் துவாரம் நாசனம் ஆத்மனஹ. மூணு வாசப்படி திறந்து வச்சிருக்கா. இப்போ ஒரு வாசப்படி, ரெண்டு வாசப்படி, மூணு வாசப்படி, இங்க நிறைய வாசப்படி இருக்கும் இல்லையோ. நரகத்துக்கு மூணு வாசக்கதவு திறந்து வச்சிருக்காளாம்.
இந்த மூணு வாசப்படியை சரியா தெரிஞ்சுக்கோ. காலை வச்சியானா உள்ள நரக்கந்தாங்கிறார். காமஹ குரோதா ததா லோபஹ. காமம் ஆசை, குரோதம் கோபம், லோபம் பேராசை. இந்த மூணுல எதுனால நீ தீண்டப்பட்டாலும் நரகத்தின் வாசல் திறந்திருக்கிறதுன்னு தெரிந்து கொள். இதை திருமங்கையாழ்வார் நைமிஷாரண்யம்ங்கிறதுக்கு 10 பாசுரம் பாடினார். ரொம்ப ஆச்சரியமான திவ்ய தேசம். காட்டு உருவத்திலே வனரூபத்திலேயே பெருமாள் சேவை சாதிக்கிறார். புஷ்கரத்துல ஜலரூபத்துல சேவை சாதிக்கிறார். நைமிஷாரண்யத்திலே வனரூபத்திலேயே பெருமாள் சேவை சாதிக்கிறார். அங்க தெரிவிக்கிறார், செம்பினாலி என்ற பாவையை பாவி நீ தழுவென முழுவதற்கஞ்சி நான் உன் சரணடைந்தேன் நைமிஷாரணியத்துள் எந்தாய். நைமிஷாரண்ய தெம்பெருமானே உன் திருவடிகள்ல வந்து விழுந்துட்டேன். யாரோ கழுத்து பிடரிய பிடிச்சு தள்ளுறாப்புல இருக்கு, ஓடி வந்து விழுந்தேன்னார். யார் தள்ளுறா பாத்தீங்களா அப்படின்னு பெருமாள் திருமங்கையாழ்வாரை பார்த்து கேட்கிறார். வந்தானே பெரிய உருவத்தோடே ஒரு மாட்டு வாகனத்து மேல ஏறி அமர்ந்து கொண்டு எரும மாட்டுக்கு மேல உட்காந்து பாசக்கயித்துல கையை வச்சுன்னு என் கழுத்துல பிடிச்சு தள்ளினான். யாரு யாருன்னு யோசித்து பார்த்தேன். அப்பதான் யமதர்மராஜன் வந்தான்னு தெரிஞ்சது. கீழ் லோகத்தில் யாரோ ஒரு பெண்ணை தழுவணும்னு நான் ஆசைப்பட்டேன். அப்ப பட்டேனா நான் படக்கூடாத ஆசை அது. ஆனா கீழ்லோகத்தில் ஆசைப்பட்டவொடனே இப்ப பலம் தண்டனை அனுபவிச்சாகணும்னு நரக்கத்துக்கு வந்துட்டேன். அதுல செம்புனாலே ஒரு பெண் விக்கிரகம் பண்ணுவாளாம். அதை நெருப்பின் பேர்ல அந்த செப்பு விக்கிரகத்தை ஏத்தி நிறுச்சி காளவாய் ஆட்டம் தள தள தளான்னு கொதிக்க விடுவா. செம்பினாலி என்ற பாவை ரொம்ப அழகா இருக்கு பெண் பொம்மை, அது கொதிச்சுன்னு இருக்கு. இப்போ நான் போன உடனே யமன் என்னை பார்த்து சொல்லுவார், பேரழகிய கட்டி தழுவணும்னு ஆசைப்பட்டியாமே, இதோ அதுக்குன்னு பண்ணி வச்சிருக்கேன். செம்பினாலி என்ற பாவையை பாவி நீ தழுவென மொழிவதற்கு அஞ்சி அப்படி ஒரு நாள் சொல்லிட போறானேன்னு பயந்து போய் நைமிஷாரணத்துழைந்தாய். உன் திருவடிகளை இப்போது அகதியாய் அகிஞ்சனாக வந்தடைந்தேன் என்ன ஆழ்வார் பாடுகிறார். அதனால இதிலிருந்தெல்லாம் நாம தான் பயப்படணும். ஓ நரக்கம்னு ஒன்று உண்டான்னு கேள்வி கேட்டிருந்தோம்னால் ஏன் இந்த லோகத்திலேயே எத்தனையோ தடவை நரக்கத்தை பார்க்குற இல்லையோ. ஆரோக்கியம் கட்டுப்படுத்தினா இங்கேயே நரக்கம்தான், தனித்து நரக்கத்தை அனுபவிக்கவே போக வேண்டாம். வெண்ணரகம் சேரா வகையே செலகுனித்தான்னு ஆழ்வார் பாடினார். ராமன் 14,000 ராட்சசர்களோட ஜனஸ்தானத்தில் யுத்தம் பண்ணார் இல்லையோ. கரதூஷணாதிகள் 14,000 பேர். ஏகச்சராமோ தர்மாத்மா கதம் யுத்தம் பவிஷ்யதி. எப்படி ஒரு ராமன் இத்தனை பேரோட யுத்தம் பண்ணுவனான்னு எல்லாருக்கும் ஒரே வியப்பு. ஆனா மொத்த பேரையும் ஒரு முகூர்த்தத்துக்குள்ள கொன்னுட்டான் ராமன். வெண் நரகம் சேரா வகையே சிலை குனித்தான். நரகத்துக்கு இந்த வீரர்கள் ராட்சசர் போகாத வண்ணம் ராமன் வில்லினாலே இவர்களை முடித்தான்னு பாட்டு. இதுக்கு அர்த்தம் எழுதச்சே சொல்றார், ஏன் இவர்கள்லாம் நரகத்துக்கு போக மாட்டார்கள்? ராமன் கையால மரணம் இல்லையோ, வீர சொர்க்கம், சொர்க்கம்தான் நரகம் இல்லை. அதை விட இன்னொரு அர்த்தம் சொன்னதுதான் ஆச்சரியம். லேலே ராமன் கையில இப்ப பட்ட அடி இருக்கோ இல்லையோ, இதை தவிர தனியா நரக்கம்னு ஒண்ணு பார்க்கவே வேண்டாம்.
இந்த அடியே நரகம். அந்த அளவுக்கு ராமன் கையில அடிபட்டுட்டார்கள்ங்கிறதுக்காக வெண்ணரகம் சேரா வகையே சிலகுனித்தான் எழுதினார். ஆக இவ்வுலகத்திலே நரகம் பார்க்கலாம், அவ்வுலகத்து நரகத்துக்கும் போவோம். இதை கண்டு பயந்து பரதாரமோ பரர்களுடைய சொத்தையோ நினைக்காமல் இருக்க வேண்டும். காமம், குரோதம், லோபம் ஆகிய மூன்றும் நரகத்தின் மூணு வாசல்கள்னு கொள்ள வேண்டும். வரப்பிரதானம் ராஜ்யஞ்ச புத்திர ஜன்மத பாரத. இப்ப தராசு தட்டிலே ஒரு பக்கம் மூணை வைக்கிறார், இன்னொரு
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோரா, வள்ளிமலா கரோரா, கச்சிம்பு.